அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு நேரடி குறியீடுகளாக நாம் கொள்வது மக்கள் அங்கே எத்தனை மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்பதுதான். தனிமனித வாழ்க்கையிலே அவனுக்கு அடிப்படை தேவைகளாக இருக்கக்கூடிய சத்தான உணவு, சுகாதாரமான குடிநீர், தன்னுடைய சுற்றுப்புறச் சூழல் சுத்தமாக வைத்திருக்கப்பட வேண்டும். அவசியம் ஏற்பட்டால் மருத்துவ வசதிகள் உடனுக்குடன் கிடைப்பதாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட கல்விச்சாலைகள் அதிகமிருந்து மக்கள் தத்தம் அளவிலே விரும்பும் பாடங்களை எடுத்து படித்து அதன் மூலம் பண்பட்டு நாட்டிற்கு நன்மை தரும் விதமாக அவர்களும் தனிமனித உயர்வின் மூலம் சமுதாய உயர்வாக, கூட்டு சமுதாயங்களின் உயர்வு நாட்டின் உயர்வாக என்ற ஒரு கோட்பாட்டின்படிதான் வாழ்ந்து வருகிறோம். அதிலும் 20ஆம் நூற்றாண்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நாடுகளிலே பல்வேறு அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் மிகவும் உச்சகட்டத்தை அடைந்திருந்த காலம். மின்சாரத்தினுடைய பயன்பாடு, போக்குவரத்து துறை, விமானத்தினுடைய பயன்பாடு, கப்பல் பயன்பாட்டின் மூலமாக வர்த்தகத்தினுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாய் வளர்ந்து கொண்டே போய் கணினி இணைய வசதிகள் என்று 20 மற்றும் 21ஆம் நூற்றாண்டு பல்வேறு அரசியல் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு மனித வாழ்க்கை திறமே மாறிப்போகும் அளவிற்கு உயர்ந்த ஒரு காலம். இதே காலச்சூழலில்தான் பல்வேறு நாடுகளும் ஆதிக்கவாதிகளாக இருந்த காலனியர்களுடைய ஆட்சியிலிருந்து விடுபட்டு விடுதலை அடைந்து தங்களை சுதந்திர நாடாக பிரகடனம் செய்து கொண்டு நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட காலமும் கூட. பாரத திருநாடும் இதே நூற்றாண்டில்தான் 1947ஆம் ஆண்டு பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பல தலைவர்களினுடைய முனைப்பால் மக்கள் சக்தி ஒன்று திரண்டு அகிம்சை வழியிலே போராடி இந்தியத்தின் சுதந்திரத்தை பெற்றோம். இந்த சுதந்திரம் அடைவதற்கு சில காலங்களுக்கு முன்பாகவே அரசியல் அமைப்புகளில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு பண்டித ஜவஹர்லால் நேரு தலைமையில் பல்வேறு தலைவர்கள் ஆங்காங்கே தலைமை பொறுப்பேற்று சிறிய அளவிலான மாற்றங்களை எல்லாம் செய்யத் தொடங்கியிருந்தார்கள். அந்த விதத்தில் நாட்டினுடைய கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். நமக்கு தேவையான தண்ணீர் வசதி, அதன் மூலம் நெறிப்படுத்தப்பட்ட விவசாயத்துறை, அந்த தண்ணீர் தேக்கம், அதற்கு தகுதியாய் அணைகள் கட்டி அமைப்பது, அதன் மூலமாக மின்சாரம் பெறுவது என்று பலமுனை வளர்ச்சிகளும் அங்கே வடிவமைக்கப்பட தொடங்கியிருந்த காலம்.
ஆங்கிலேயர்களும் கூட 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்தே இங்கே தபால் துறை, தொழில் வளர்ச்சித்துறை, ரயில்வேஸ் முதலிய பல்வேறு துறைகளிலும் பாரத நாட்டினுடைய வளர்ச்சிக்கு செய்வதாக கருதி தாங்கள் இங்கேயே நிலை கொள்வதற்கு தகுதியாக பல்வேறு வளர்ச்சிகளுக்கும் வித்திட்டார்கள். அப்படிப்பட்ட காலச்சூழலில்தான் சர்ப்பட்டம் பெற்றிருந்த சோட்டூராம் என்பவர் முதன் முதலாக ஹரியானா, பஞ்சாப் பகுதிகளிலே அதனுடைய நீட்சியாக ராஜஸ்தான் பகுதிகளிலும் நிலவி வரக்கூடிய வெப்பநிலை, அதனால் அங்கே தண்ணீர் தட்டுப்பாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், இவற்றையெல்லாம் முன்னெச்சரிக்கையாக கணக்கில் கொண்டு பக்ரா என்ற ஊரின் அருகே ஓடும் சட்லெஜ் நதி, மிகப்பெரிய ஜீவநதியான சட்லெஜை தடுத்து அணை கட்டி நிறுத்தி அந்த தண்ணீரை தேக்கி வைத்து ஆண்டு முழுவதும் பயன்படும் விதமாக ஒரு அணைக்கட்டு கட்டுவதற்கான திட்டத்தை முன்மொழிந்தார். 1923-24 ஆண்டுகள் வாக்கில் முதன் முதலில் இந்த திட்டத்தை அவர் முன்மொழிந்தார். அன்றைய காலச்சூழலில் பாரதம் போன்று ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தின் கீழ் இயங்கிய நாட்டில் இவ்வளவு பெரிய ஒரு தொழில்முனை புரட்சி போலே சொல்லப்பட்ட அந்த திட்டத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாத ஒரு சூழல். ஆயினும் அவர் முன்மொழிந்த அந்த திட்டமும் அந்த திட்டத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் ஏற்றுக்கொள்ளும் அளவிலேயே ஒரு தத்துவ அளவில் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்ததால் அது குறித்து இன்னும் அடுத்தடுத்த கட்ட ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடந்தன. 1940களிலே அந்த பகுதிகளில் அணை கட்ட வேண்டுமென்றால் அந்த பகுதிகள் பிலாஸ்பூர் அரசரின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தபடியால் அவருடைய ஒப்புதலையும் பெற வேண்டி இந்த வளர்ச்சி குறித்த ஒரு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. இதிலிருந்துதான் தொடங்கியது உலகையே திரும்பி பார்க்க வைத்த இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்கு பிறகான ஆகச்சிறந்த மிகப்பெரிய தொழில்முனை புரட்சியாக கருதப்படும் பக்ரா மற்றும் நங்காள் அணைக்கட்டுக்கான திட்டம். பக்ரா நங்கல் என்று அதை நாம் இணைத்தே சொல்லி பழகிவிட்டோம். ஆனால் இவை இரண்டும் இரண்டு தனித்தனியான அணைக்கட்டுகள். பக்ரா என்ற இந்த ஊர் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் ஒரு கிராமமாக, சிறு கிராமமாக அறியப்படுகிறது. அதன் அருகே தான் சட்லெஜ் என்ற மிக அகண்டதான அந்த ஜீவநதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இமயமலையிலிருந்து பனிக்கட்டிகளினுடைய உருக்கால் ஏற்படக்கூடிய 5 பெரிய நதிகள் ஜிலம், சட்லெஜ், பியாஸ், ரவி, செனாப் என்ற இந்த 5 நதிகள், 5 நதிகளினுடைய வளத்தால் பெருகிய பகுதியைத்தான் பஞ்சாப் என்று அழைக்கிறோம். அப் என்று சொன்னால் அது தண்ணீரை குறிப்பது. 5 நதிகள் ஓடுவதால் அது பஞ்சாப் என்று அழைக்கப்படுகிறது.
அந்த மாநிலத்திற்கு அருகே ஹரியானா பகுதியிலும் இந்த நதிகளினுடைய தாக்கம் இருப்பதால் அங்கேதான் சட்லெஜ் நதி ஓடக்கூடிய பகுதியில் அதை சற்றேறக்குறைய பூமி மட்டத்திலிருந்து 200 மீட்டர் உயரத்தில் ஒரு அணை கட்டி தடுத்து நிறுத்தி அதன் மூலமாக அங்கிருந்து மின்சாரம் பெறுவது, தண்ணீரை வகைப்படுத்தி போதுமான இடங்களுக்கு அதை வாய்க்கால்களின் மூலமாக திறந்து விடுவது, அதன் மூலம் வருடம் முழுவதும் தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் பார்த்து கொள்ளுவதோடு விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை வகை செய்து அவர்களுக்கு வழங்குவது என்று பன்முறை திட்டமாக இது வழங்கப்பட்டது. இதனால் மிகப்பெரிய அளவில் மக்கள் பயன்பெறுவார்கள் என்பதை அறிந்துதான் பிலாஸ்பூர் அரசரும் அந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டு அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டார். அதைத் தொடர்ந்து 1945-6 வாக்கில் மிக முக்கியமான முன்னெடுப்புகளெல்லாம் தொடங்கியிருந்தன. எப்படியும் ஓரிரு ஆண்டுகளில் சுதந்திரம் கிடைத்துவிடும் என்ற எண்ணத்தில் இந்த முயற்சியிலே இன்னும் சீரிய முறையில் ஈடுபட்டார்கள். இதையெல்லாம் கடந்து சுதந்திரமடைந்து ஓராண்டிற்கழித்து 1948ஆம் ஆண்டு சுதந்திர இந்தியாவின் மிக முக்கியமான மிகப்பெரிய அளவிலான திட்டமாக இதுவரையில் ஆங்கிலேயர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட வளர்ச்சிகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, சுதந்திரமடைந்த இந்தியா ஓராண்டிற்குள்ளே இத்தனை பெரிய கனவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அடிக்கல் நாட்டும் விழாவாக மிகச்சிறப்பான முறையிலே விழா ஒன்று தொடங்கப்பட்டது. அதுவரையில் சுதந்திரம் அடைவதற்கு முன்பு வரையில் ஆங்கிலேயர்கள்தான் இந்தியாவின் கட்டமைப்பை மாற்றியமைத்தார்கள் என்று நிலவிய கருத்து மாறுபட்டு போகும்படியாய் சுதந்திர இந்தியாவின் முதல் கனவு திட்டமாக, ஆகச்சிறந்த பெரிய திட்டமாக கருதப்பட்ட பக்ரா அணைக்கட்டு தொடக்க விழா, கட்டுமான தொடக்க விழா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையிலே நடந்தேறியது. கட்டுமானத்தை தொடங்கி வைப்பதின் சின்னமாக அங்கே முதன் முதலில் ஒரு பாத்திரம் நிறைய அந்த சிமெண்ட் கான்கிரீட் என்று அழைக்கப்படும் கட்டுமான பொருளை கொட்டி அந்த தொடக்கத்தை அந்த நிலையிலே தொடங்கி வைத்தார், கட்டுமான பணியை தொடங்கி வைத்தார். அடுத்து 7-8 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பணிகள் நடந்து வர 1955ஆம் ஆண்டிற்கு பிறகுதான் முக்கியமான கட்டுமானங்களே அங்கே நடக்கத் தொடங்கின. சற்றேறக்குறைய 500 மீட்டர் நீளமும் 9 மீட்டர் அகலத்தோடும் இந்த அணைக்கட்டு வடிவமைக்கப்பட்டிருந்தது. 1955ற்கு பிறகு சூடுபிடித்த இந்த கட்டுமான பணிகள் இன்னும் அதிகம் அதிகமாய் வேகம் வேகமாய் நடந்து முடிய 1963ஆம் ஆண்டு ஆனது. அந்த ஆண்டு இதை மிகப்பெரிய விழாவாக கொண்டாட முனைந்தார்கள். இந்த அணைக்கட்டின் வடிவமைப்பிலே பெரிய அளவில் பக்ரா பகுதியிலும் அதிலிருந்து 10-15 கிலோமீட்டர்கள் தாண்டி நங்கல் என்று அழைக்கப்படும் கிராமத்தில் அடுத்த நிலை இரண்டாம் கட்ட அணையுமாக கட்டப்பட்டிருக்கிறது.
காரணம், இத்தனை பெரிய ஜீவ நதி, அதை ஒரு பெரிய ஏரியிலே தேக்கி வைத்துவிட்டு அதன் ஓட்டத்தை பக்ரா அணையின் மூலமாக தடுத்து நிறுத்தி அதிலிருந்து பெறப்படும் நீரை அடுத்து வகைப்படுத்தி பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல பிரித்து வழங்குவதற்கு இரண்டாம் கட்ட அணையாக நங்காள் அணை கட்டப்பட்டிருந்தது. பக்ரா மற்றும் நங்கால் அணைகள் கட்டுமானத்தினாலே அங்கே பல நூறு கிராமங்கள் மூழ்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த கிராமங்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் செய்து கொடுத்த பிறகு மக்களினுடைய எதிர்ப்புகளையெல்லாம் தீர்த்து முடித்துத்தான் இத்தனை பெரிய திட்டத்தை நிறைவேற்ற முடியும். பெரும்பான்மை இந்தியர்களே இதிலே கலந்து கொண்டு கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தாலும் அமெரிக்காவிலே அதுவரையில் பெரிய அளவில் அணைகள் கட்டி பழகிய அந்த கட்டுமானத்தில் இருந்தவர்களும் இங்கே அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு தகுதியாய் உணவு உறையிடமெல்லாம் கொடுத்து இந்த அணை கட்டுமானத்தில் அவர்களுடைய பங்களிப்பும் இருக்கும்படியாய் செய்யப்பட்டது. 1963ஆம் ஆண்டு இந்த அணைக்கட்டு எல்லா பணிகளும் நடந்து முடிந்து பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களாலே திறந்து வைக்கப்பட்டது. இதன் தொடக்க குறியீடாக அங்கே கட்டப்பட்டிருந்த பொருத்தப்பட்டிருந்த மோட்டார் அறையில் அதனுடைய செயல்மானத்தை தொடங்கி வைத்தார் நேரு அவர்கள். அப்போது அங்கே தண்ணீர் பெருக்கெடுத்து எதிர்கொண்டு வருவதை அறிந்து கொண்டு பக்ரா பகுதியிலிருந்து 100 கிலோமீட்டர் வரையிலும் இருந்த பல நூறு நூறு கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் அதுவரையில் வறண்ட பகுதியிலே தாங்கள் வசித்து வந்த வாழ்க்கை நிலை மாறி அவர்களுக்கு அடிப்படை வசதியான தண்ணீர் வீட்டருகிலேயே கிடைக்கவிருக்கும் ஆனந்தத்தை வெளிப்படுத்தும் விதமாக நாட்டு வெடிபொருட்களை கொண்டு பட்டாசுகள் வெடித்து தங்கள் மகிழ்ச்சியை பல மணி நேரம் தொடர்ந்து வெளிப்படுத்தினார்கள். இதன் மூலம் இந்திய திருநாடு ஆசியாவிலேயே முதன் முதலில் கட்டப்பட்ட மிகப்பெரியதான அணைக்கட்டு தங்களிடத்தில் இருப்பதாக உலகம் முழுவதும் அறிந்து கொண்டாடும்படியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் பக்க விளைவுகளாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் பல்வேறு பகுதிகளிலும் மின்சார இணைப்பு கிடைக்கவும் ஆண்டு முழுவதும் கோவிந்தசாகர் என்றழைக்கப்படும் அந்த தேக்க ஏரியிலிருந்து நீர் பகுத்து பல்வேறு பல நூறு கிராமங்களுக்கும் செல்வதற்கு வகை செய்யப்பட்டது. தண்ணீர், அந்த தண்ணீரிலிருந்து மக்களுக்கான அடிப்படை வாழ்வாதாரம், அதிலிருந்து உணவு தேவைக்காக விவசாயம் என்று மனிதனின் வாழ்க்கை முக்கியத்துவம் பெறும் விதத்தில் அடிப்படை பொருட்களாக இருக்கும் இவற்றையெல்லாம் சேகரித்து நெறிப்படுத்தி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும்படியாக செய்யக்கூடிய சுதந்திர இந்தியாவின் கனவின் முதல் மைல்கல்லாக பக்ரா மற்றும் நங்காள் பகுதிகளில் கட்டப்பட்ட அணையாக நாம் கருதலாம். இப்படி உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஆகச்சிறந்த அணைக்கட்டு கட்டப்பட்டு அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் பல நூறு கிராமங்களுக்கு செல்லும் தகுதியாய் பலபடியாய் மின்சாரமும் அதிலிருந்தே பெறப்படுகிறது.
அதற்கு தகுதியான இயந்திரங்களெல்லாம் செய்து பொருத்தி அவற்றினுடைய இயக்கத்தின் மூலமாகவும் இன்றும் கூட அந்த பகுதிகளிலே பல பல நூறு கிராமங்கள் பயனடையும்படியாய் செய்திருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவின் முதல் மிகப்பெரிய மாற்றமாக கருதப்படும் பக்ராநங்கல் அணை, அது உருவான வரலாறும் அதோடு தொடர்பில் இருந்தவர்கள் குறித்தும், அது கட்டப்பட்டு 50 ஆண்டுகள் கழித்து 2013ஆம் ஆண்டு 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டாக கொண்டாடப்பட்டு அதற்கு தகுதியாய் இந்திய அரசாங்கம் தபால் தலை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். சுதந்திர இந்தியாவில் மக்களின் வாழ்க்கை போக்கை மாற்றியமைத்த ஆகப்பெரும் திட்டமான பக்ரா மற்றும் நங்காள் அணைக்கட்டு குறித்த வரலாறும் அதனால் மக்கள் அடைந்த பயன்கள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.